வணக்கம் Gayathri ma'am, welcome to Sunday chat. எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் தாமு சார், ரொம்ப நல்லா இருக்கேன்.
நம்ம வந்து போன வாரமே சொன்னோம், அண்ணாமலை அவர்களுடைய அந்த பாத யாத்திரை வந்து இந்த மாதத்துல வந்து முடிய போது, நிறைய சுவாரஸ்யங்கள் இருக்கு, அதை பத்தி பேசுவோம் அப்படின்னு. அது வந்து அந்த கடைசி நாட்களை நெருங்க நெருங்க நிறைய சுவாரஸ்யங்கள் வந்து இருக்கத்தான் செய்யுது. இதுல முக்கியமா ஒரு விஷயத்த நான் முதல்ல சொல்லிடுறேன். இது வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து லாஸ்ட் வீக் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வர 25ஆம் தேதி அந்த பாத யாத்திரையுடைய கடைசி நாளாக இருக்கும். அதுல வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து கலந்துக்கிறாரு அப்படின்றது. இதுல ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரைக்கும் தமிழகத்துல எனக்கு தெரிஞ்சு இந்தியால கூட இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்குமா அப்படின்றது தெரியல. ஏன்னா 5 லட்சம் இருக்கைகள் வந்து போட போறாங்க. ஸோ அங்க வந்து இந்த மக்கள் கலந்துக்கிறதுக்காக 5 லட்சம் சீட்டு போட போறாங்க. 10 லட்சம் பேர் வந்து கலந்துக்கிற அளவுக்கான ஒரு ஃபெசிலிட்டி பண்ண போறாங்க. மொத்தம் வந்து 500 ஏக்கர்ல இதை வந்து ப்ரிப்பேர் பண்றாங்க. கார் பார்க்கிங்க்கு மட்டும் வந்து 300 ஏக்கர். ஸோ 100 ஏக்கர்ல பந்தல், வர்றவங்க எல்லாருக்கும் வந்து சாப்பாடு ஃபெசிலிட்டி, அவங்களோட அந்த டாய்லெட் ஃபெசிலிட்டி எல்லாமே ரொம்ப ஆர்கனைஸ்டா ப்ரொஃபஷனலா அதுக்கான வேலைகள் வந்து ரொம்ப மும்முரமா நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இதை வந்து எப்படி நடத்த போறாங்க அப்படிங்கிறத பாக்குறதுக்காக நான் ரொம்ப வந்து ஆர்வமா காத்துக்கிட்டு இருக்கேன். அவர் ஒவ்வொரு நாளும் இப்போ வந்து Chennai க்குள்ள வந்துட்டாரு. ஒவ்வொரு நாளும் பாத்தீங்கன்னா நிறைய சுவாரஸ்யங்கள் நடக்குது. மக்கள் வந்து அவர் வரும்போது என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படிங்கறத இன்னைக்கு கண்கூடா பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க.
ரொம்ப கரெக்டா சொன்னீங்க சார். ஆக்சுவலா வந்து 2-3 விஷயங்கள் வரிசையா நீங்க சொல்லிட்டே வந்தீங்க. 25ஆம் தேதி பல்லடத்துல வச்சு நடக்கிற விஷயம் கண்டிப்பாக தமிழகத்துல பாஜகவால இவ்வளவு பெருசு நடத்த முடியுமா அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்டுட்டு இருந்த இடத்துல உங்களுக்கு நிகர் இல்ல, உங்களுக்கு மேலையும் இவங்களால பண்ண முடியும் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காமிக்கிறதுக்கு உள்ள விஷயமாக இருக்கும். மாற்றங்களை பத்தி நீங்க சொன்னீங்க. கண்டிப்பா நானும் மட்டும் இல்லாம பொதுமக்களும் என்னென்ன மாற்றங்களை வந்து பாக்குறாங்கன்னு பாருங்க. திருத்தணியில அவர் ஒரு இடத்துல நின்னு பேசுறாரு. பேசும்பொழுது சொல்றாரு, இங்க வந்து எவ்வளவு பக்தர்கள் நடைப்பயணமாக வருவாங்க, பேருந்துல வராங்க, எல்லாத்துலயும் வராங்க, இவ்வளவு ரோடு வந்து குண்டும் குழியுமா இருக்குது, எப்படி பக்தர்களால இதுல வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு இருந்த மறுநாள் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா திருவள்ளூர் சைட்ல அவரு வராரு. பொன்னேரி அந்த சைடு வரும் பொழுது ஒரு பப்ளிக் வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம் மீடியால சொல்றாரு, சார் நேத்து வரைக்கும் இந்த ரோடு குண்டு குழியுமா இருந்தது சார், அண்ணாமலை கேள்வி கேட்பாருங்கிறதுக்காகவே அவசர அவசரமா வந்து உடனடியா ஜல்லியும் சிமெண்ட்டும் எடுத்துன்னு வந்து பேட்சப் ஒர்க் பண்றாங்க. கேட்டா கோயில் திருவிழாக்குன்னு சமாளிக்கிறாங்க சார் அப்படின்னு பப்ளிக் சொல்றாங்க. bjp கட்சிக்கார சொல்லல, சொல்றாங்க. அப்போ என்னன்னா இந்த மாற்றங்கள் எப்படி நடக்குது அப்படிங்கறத ஒவ்வொரு இண்டிவிஜுவலும் அப்சர்வ் பண்ணிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
நம்ம வந்து பல வாரங்களா வந்து சொல்லிட்டு இருக்கோம், அண்ணாமலையுடைய அந்த பாதை யாத்திரை அப்படிங்கிறது ஒரு திருவிழா மாதிரி தான், ஒரு கோயில் திருவிழா மாதிரி தான் அப்படின்னு. ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் ஒவ்வொரு இடத்துலயும் கூடுறாங்க. சோ அதை வந்து இன்னைக்கு மக்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அண்ணாமலை வந்து வராரு அப்படின்னா அரசாங்கமே அதற்கான ஏற்பாடுகளை செய்யறாங்க. அது வந்து அண்ணாமலைக்கான ஏற்பாடு அப்படின்னு இல்லாம கோயில் திருவிழா அப்படின்னு அவங்களே இன்டைரக்டா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப பாசிட்டிவா பார்க்க வேண்டிய ஒரு விஷயம்.
சார், திருத்தணியை பொறுத்த வரைக்கும் அவரு சொல்றாரு, இது வரைக்கும் எல்லாரும் கேள்வி கேட்டுட்டே இருந்தாங்க. நீங்க வந்து கோயில்ல இருந்து அறநிலையத்துறை வெளில போகணும் வெளில போகணும்னு சொல்றீங்களே, யார்கிட்ட கொடுப்பீங்க, அதற்கு என்ன நீங்க வந்து பிளான் வச்சிருக்கீங்கன்னு கூட சொல்லாம இத சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்ட்டு இதெல்லாம் வந்து ஒரு அரசியலுக்காக பேசுற பேச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அவர் திருத்தணியில பேசினது எவ்வளவு சரியான ஒரு விஷயம் அப்படிங்கறத நம்ம எல்லாருக்குமே நம்ம தெரிஞ்சுக்கணும். அவர் அவ்வளவு அழகா சொல்றாரு. முந்தி ராஜராஜ சோழனோட பீரியட்ல இருந்து எடுக்கிறாரு அவரு. அங்கெல்லாம் எப்படி கோயில் கட்டினாங்க அப்படின்னா, விவசாய நிலங்களை அரசாங்கமே வந்து அந்த மக்களுக்கு கொடுத்து நீ விவசாயம் பண்ணு, அதுல கிடைக்கக்கூடிய வருமானத்தை உனக்கு எடுத்துக்கோ, ஊருக்கு எடுத்துக்கோ, மிச்சம் இருந்தா அரசுக்கு குடு அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் இந்த அறநிலையத்துறையோட திட்டம். இன்னைக்கு உண்டியல்ல இருந்து கஜானாவுக்கு டைரக்டா போறதுக்கு பதிலாக இந்த கோயில்ல இருந்து அறநிலைத்துறை வெளியே வந்தா இந்த ஊர்ல அவங்க டிசைட் பண்ணட்டும் யாருக்கிட்ட அந்த பொறுப்பை குடுக்கறதுன்னு சொல்லிட்டு, அவர்கள் அதை மேனேஜ் பண்ணட்டும், முதல்ல கோயிலுக்கு நல்லது செய்யட்டும், ஊருடைய வளர்ச்சிக்கு பயன்படட்டும். சார், இந்த நோக்கத்துலதான் இங்க இருக்கக்கூடிய கோயில்கள் எல்லாமே கட்டினதோட நோக்கம் என்ன அப்படின்னா, அது ஒரு எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கு வழிவகுக்கும். வெறும் கோயில்னு மட்டும் இல்லாமல், சாமி கும்பிடுற நம்பிக்கைன்னு மட்டும் இல்லாமல், அதை நம்பி இருக்கிற பலரோட வாழ்வாதாரத்தை உயர்வு படுத்துறது தான் அதோடைய நோக்கமாகவே இருந்தது. கோயிலுக்கு சுத்தி வர எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சாப்பாட்டு கடை வரும், பூக்கடை வரும், சின்ன சின்ன பொருட்கள் விற்கிற கடை வரும், அதை வச்சு தங்குற விடுதிகள் வரும். அதுக்கு பிறகு இவ்வளவு மக்கள் இருக்கிறத வச்சு அந்த ஊருக்கு ஒரு ஸ்கூல் வரும், மற்ற வசதிகள் வரும். இப்படி ஒரு ஊருடைய டெவலப்மெண்ட்டே. அதனாலதான் நம்ம இதுல ஒரு பழமொழியே சொல்லுவாங்க, கோயில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம், ஏன்னா டெவலப்மெண்ட் இருக்காது அப்படிங்கிறது.
நம்ம வந்து இந்த அரசர்கள் காலத்துக்கு போலனா கூட இன்னைக்கு ரீசெண்டா இப்போ வந்து ஓபன் பண்ண ராமர் கோயிலை நீங்க எக்ஸாம்பிளா எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட அதை சுத்தி இருக்கிற ஒரு 10-15 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு இன்னைக்கு வந்து அந்த அளவுக்கு பிசினஸ் வந்து டெவலப் ஆயிருக்கு. ஸோ இவங்கெல்லாம் சொல்றாங்கல்ல மைனாரிட்டிக்கு எதிரான அரசாங்கம் அப்படி இப்படின்லாம். இப்போ ராமர் கோயிலை சுத்தி இருக்கிற இடத்துல 50% மேல நிறைய அங்க வந்து பயன்படுறது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இவங்க சொல்லக்கூடிய மைனாரிட்டிகள். பட் நான் அப்படின்னு சொல்ல மாட்டேன், அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து அதனால பயங்கரமா பயனடைகிறாங்க.
கண்டிப்பா.
ஸோ எல்லாமே நீங்க சொன்னதுபடி சாப்பாடு கடை வைக்கிறவங்களா இருக்கட்டும், பிரசாதம் விற்கிறவங்களா இருக்கட்டும், இல்ல அங்க டாக்ஸி ஓட்டுறவங்க இருக்கட்டும், நிறைய பிசினஸ் வந்து டெவலப். அண்ணாமலை பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஒரு அறிவுபூர்வமான மக்களுக்கு என்ன தேவையோ அதை பத்தி பேசுறாரு. ஸோ இதையெல்லாம் பேச தெரியாத புரியாதவங்க பேசுறது அப்படின்னா அதை கோயிலுடைய நோக்கம் என்ன அப்படின்னு தெரியல அப்படின்னா அதுக்குதான் இவங்க பகுத்தறிவு அப்படின்னு சொல்லி அதை ஒரு ஒரு தப்பான விஷயத்த மக்கள் கிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சோ அண்ணாமலை போற இடத்துல எல்லாம்
சார், தப்பான விஷயத்த மக்கள் கிட்ட சொல்றது இல்லைங்க சார். பாராளுமன்றத்துல அந்த மாதிரி வந்து எவ்வளவு அவதூறாக பேச முடியுங்கிறது கூட இவர்கள் அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
நான் அடுத்தது பேச வந்தது வந்து பாராளுமன்றம் தான். நீங்க வந்து கரெக்டா அதை பேசிட்டீங்க. நம்மளுடைய எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் வந்து பாராளுமன்றத்துல பேசினதை கேட்டேன். அதாவது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து யாருக்கு சப்போர்ட் பண்றோம் அப்படின்றத விட்டுட்டு ஒரு பாராளுமன்றம்னு ஒண்ணு இருக்கு, இந்திய பாராளுமன்றம். அதனுடைய ஒரு பெரிய பாரம்பரியம் இருக்கு. அங்க போறவங்களுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்கு, அங்க என்ன பேசணும் அப்படின்னு இருக்கு. அதாவது இந்த மாதிரியான ஒரு தரம் தாழ்ந்த, அதாவது ஒரு தேர்ட் ரேட்டட் ஸ்பீச் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நான் இந்த வார்த்தையை பயன்படுத்த கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா அவர் பேசின பேச்சை வந்து நீங்க அப்படிதான் சொல்லணும். அதாவது ஒரு எம்பியா பேசுறாரு. இது ஏன் பேசுறாரு அப்படின்னா, அவர் வந்து பாத்தீங்க, அவருக்கு வந்து மினிஸ்டர் பதவிகள்லாம் கொடுக்கும் போது அவருடைய அந்த டோனு, அந்த லாங்குவேஜ் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்ப வந்து அவருடைய அந்த எம்பியோட பதவி காலம் முடிய போகுது, அடுத்தது தேர்தல் வரப்போகுது. ஒண்ணு, தேர்தலுக்கு அந்த குடும்பத்தில இருந்து சீட்டு வாங்கணும். ரெண்டு, மக்களை திரும்ப வந்து ஏமாத்தணும் அப்படின்றதுக்காக ஒரு கொச்சையான மொழியில கொஞ்சம் கூட டீசன்சியே இல்லாம அவ்வளோ ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு பேச்சை வந்து ஒரு 10-15 நிமிஷம் பேசினார். இதுல பெரிய ஹைலைட் என்ன அப்படின்னா, இவங்க தான் வந்து தமிழை வளர்க்குறாங்க, இவங்க தாத்தா தான் தமிழுக்கே வந்து காப்பிரைட் ஓனர் அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க தமிழையே தப்பு தப்பாக பாராளுமன்றத்துல வந்து பேசினார். தமிழுடைய உச்சரிப்பை இதை விட கேவலமா பேச முடியாது அப்படின்ற அளவுக்கு அந்த கோபாலபுர குடும்பத்திலிருந்து வந்த தமிழுக்காக காப்பிரைட் ஓன் பண்றேன்னு சொல்லக்கூடிய, தமிழகத்துல தமிழை வளர்த்தோன்னு பொய் சொல்லக்கூடிய குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தர் மக்கள் முன்னாடி வந்து இன்னைக்கு எக்ஸ்போஸ் ஆயிருக்காரு. இன்னொரு எம்பி ஒருத்தர் பேசினார். அது வந்து எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த ஜாதிய வன்மம் அவங்க மனசுல இருக்கு அப்படின்றத பார்க்கணும். ஒரு எம்பி நம்ம ஊரை சேர்ந்தவர் தான், அவர் வந்து ஒரு இணை அமைச்சரா இருக்கிறாரு, எல் முருகன். அவர் வந்து எழுந்து சொல்றார், அதாவது TR Balu அவர்கள் வந்து ஒரு ஆர்கியூமெண்ட் வைக்கிறாரு, இவர் வந்து அதற்கு ஒரு பதில் சொல்ல வர்றார். அதாவது நாடாளுமன்றத்துல ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவர் எந்த நேரத்துல வேணாலும் அவங்க வந்து இன்டரப்ட் பண்ணி ஏதாவது சொல்லலாம். ஆனா அப்படி சொல்ல வர வர நான் பேசி முடிக்கிறேன் அதுக்கப்புறம் சொல்லுங்கன்னு சொல்லலாம். நிறைய விதமா நீங்க வந்து சொல்ல முடியும். ஆனா அவர் சொன்னது you are unfit to be an MP அப்படின்னாரு. சோ எது இவங்களுக்கு ஃபிட்னஸ்? அதுவும் இல்லாம you are unfit to be a minister அப்படின்றாரு. இன்னைக்கு Tamil Nadu
எது தெரியுங்களா ஃபிட்னஸ்? நீங்க சரியான கேள்வி கேட்டீங்க. எது தெரியுங்களா ஃபிட்னஸ்? கோபாலபுரத்துல பிறந்திருக்கணும், இல்ல கோபாலபுர கொத்தடிமையா இருக்கணும், இல்ல வந்து இவர்கள் சொல்கின்ற எதை பகுத்தறிவுன்னு பேசி நாங்கெல்லாம் ஜாதி பார்க்க மாட்டோம் சமூகம்னு பேசுறாங்களோ அந்த அவர்கள் சொல்கின்ற அந்த ஜாதியில அவங்க பிறந்திருக்கணும். அப்படி இல்ல அப்படின்னா அவங்க யாராக இருந்தாலும் ஒரு அசூசையான வார்த்தைகளாலும் சரி, இல்ல வந்து அவ்வளவு ஒரு ஃபில்தி லாங்குவேஜ்ல பேசுறதுக்கு தயங்க மாட்டாங்க அப்படிங்கிறது பாராளுமன்றத்துல ப்ரூவ் பண்ணிருக்காரு. ஏன்னா தயாநிதி மாறன் சொல்றாரு உங்க தோப்பனார் அப்படிங்கிறப்ப யாரு அதை யூஸ் பண்ணுவாங்க? அப்ப நீங்க யாராக இருந்தாலும் சரி, நீங்க சொல்றத கேட்கல அப்படின்னா எந்த அளவுக்கு கூட இறங்கி போவீங்க அப்படிங்கிறதுக்கு இவர்கள் ரெண்டு பேரும் அதற்கு மிகப்பெரிய சாட்சி.
தயாநிதி மாறன் யூஸ் பண்ண அந்த வேர்டை வேற ஒருத்தர் வந்து யூஸ் பண்ணி உங்க மனைவியுடைய தோப்பனார்கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு சொன்னா இவர் வந்து முகத்தை எங்க வச்சுக்குவார்?
<laughs> கண்டிப்பா இல்ல, நீங்க அந்த இடத்துல நீங்க பாத்திருக்கணும். மொத்தமா வந்து ஒரு வாரிசுகளுடைய சங்கமமா அந்த இடம் இருந்ததை நீங்க பாத்திருப்பீங்க. தமிழச்சி தங்கபாண்டியன் இருக்காங்க, கதிரானந்த் இருக்காரு, TRB ராஜா இருக்காரு. நீங்க எல்லாம் யாரு, எங்க இருந்து வந்தீங்கன்றது எல்லாருக்கும் தெரியும்ல. அப்போ முதல் தலைமுறையாக ஒருத்தர் ஒரு நான் இங்க யாரும் மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்திலிருந்து, இவங்க சொல்றாங்கல்ல சமூக நீதி மறுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட கிராமப்புறன்னு சொல்றாங்கல்ல, அப்படி ஒரு இடத்துல இருந்து 75 ஆண்டு கால வரலாற்றுல கிடைக்காத ஒரு இடத்த அந்த சமூகத்துக்கு modi அவர்கள் கொடுத்திருக்கிறாரு அப்படின்னா அவங்களால அதை ஈக்குவலா பார்க்க முடியல. நான் இருக்கிற இடத்துல நீ எப்படி இருப்ப, அப்ப நான் உன்னை எவ்வளவு தூரம் அசிங்கப்படுத்துறேன்னு இருக்கிற இடம் சூழ்நிலை கூட தெரியாமல். சார், இது இவர்களுக்கு புதுசு இல்ல சார். RS Bharathi அவர்கள் ஒரு பேட்டி சொல்லும் போது சொல்றாரு, வாரியார் அவங்க எங்களோட ஜாதி தான் அப்படின்னு. வாரியார நீங்க எப்படி பார்த்திருப்பீங்க? ஒரு கடவுளுடைய ஒரு சொற்பொழிவாளரா பார்த்திருப்பீங்க, அவர் ஒரு குரு மாதிரி பார்த்திருப்பீங்க. ஆனால் அவர் என்ன ஜாதிங்கிறத நீங்க பார்த்திருப்பீங்களா? பார்த்திருக்க மாட்டீங்க. இத்தனை நாள் இது என்ன சங்கர மடமா சங்கராச்சாரியரான்னு பேசினவங்க எல்லாரும் இன்னைக்கு ஏதோ ஒரு மடத்துல இருக்கக்கூடிய சங்கராச்சாரியார்கள் சொன்னதை வச்சுக்கிட்டு ராமர் கோயிலை இப்படி பண்ணிட்டாங்க, சங்கராச்சாரியார் சொன்னதை கேட்டீங்களா? நீங்க ஏன் அதை பத்தி கவலைப்படணும்? உங்களுக்கு வந்து மதமும் கிடையாது. குறிப்பாக இந்து மதம்ன்றது உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க, இந்த மதத்துல உள்ள கருத்துக்களை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டீங்க, இது மூட நம்பிக்கைன்னு சொல்லுவீங்க. ஆனால் இந்த மடங்கள் எப்படி வந்தது, அவர்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கூட தெரியாம எங்க எதை எப்ப எடுத்துக்கணுமோ அதை வச்சு நீங்க பேசினா மக்கள் நம்பிடுவாங்கன்னு நினைக்கிறாங்க. அப்படி நம்பித்தான் இங்க நீங்க Tamil Nadu இருக்கட்டும், கேரளாவாக இருக்கட்டும், கர்நாடகாவாக இருக்கட்டும், இன்னைக்கு ஒரு நெரேட்டிவை செட் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு நான் 3-4 நாட்களாக வந்து மத்திய அரசு கொடுத்த அல்வா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கிட்ட கொடுக்க போறாங்க. பொதுமக்கள் கேக்குறாங்க, எங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னு ஒரு காலேஜ் படிக்கிற பொண்ணு பசங்க ரெஃப்யூஸ் பண்ணிட்டு போற வீடியோக்களை நீங்களும் பார்த்திருப்பீங்க.
இல்ல, அதாவது இன்னைக்கு வந்து தமிழக மக்கள் மத்தியில நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தா யூஸ்வலா அல்வா கொடுப்பாங்க அப்படின்றது உண்மை. அது வந்து எல்லாருக்குமே தெரியும். ஏன்னு கேட்டீங்கன்னா, நாங்க வந்து ஒரே கையெழுத்துல நீட்டை வந்து நீக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சோ இவங்க கொடுக்கக்கூடிய அல்வா எல்லாமே அவங்க எதை சொன்னாங்க அதெல்லாம் செய்யல அப்படின்றத எடுத்து ஹைலைட் பண்றதுக்கான அல்வாவா தான் இன்னைக்கு வந்து மக்கள் வந்து பாக்குறாங்க. எத்தனை பேருக்கு அதாவது இவங்க வந்து தேர்தலுக்கு முன்னாடி என்ன வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாங்க.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி.
முதல்ல அவங்க சொன்னது வந்து நீட்டு, இது வந்து எங்களுக்கு தான் ரகசியம் தெரியும். நாங்க இது வரைக்கும் அந்த ரகசியம் என்ன ஆச்சுன்னு தெரியல, அதுக்காக கொடுக்கக்கூடிய அல்வா. அடுத்தது என்ன பண்ணாங்க, உங்க வீட்டுல நகை இருக்கா எடுத்துட்டு போய் வச்சிருங்க, அடுத்தது நாங்க தான் ஆட்சிக்கு வரோம், தலைவர் ஆட்சிக்கு வந்தாருன்னா எல்லாத்தையும் தள்ளுபடி பண்ணிடுவாரு, போய் எடுத்துட்டு போய் வையுங்கன்னாங்க. இது வரைக்கும் ஒண்ணுமே நடக்கல. அது ஒரு அல்வா.
டாஸ்மாக் சார், அதை விட்டுட்டீங்களே. டாஸ்மாக்கை வந்து இன்னைக்கு இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடியது. நாங்க வந்தா வந்து முதல் கையெழுத்துல டாஸ்மாக மூடுவோம்னாங்க. எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபான்னாங்க. ஆனால் பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு கொடுத்த கணினியை நிப்பாட்டினாங்க. பெண்களுக்கு வந்து தாலிக்கு தங்கம்ன்ற திட்டத்தை நிப்பாட்டினாங்க. ஒரு அவசர காலத்துல கூட ஒரு 10 ரூபாய் இருந்தது அப்படின்னா 2 நேரம் என்னால சாப்பிட முடியும்னு இருந்த அம்மா உணவகங்களை சைலண்டா இன்னைக்கு ஒழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆசிரியர்களுக்கு பணி நிரந்தரம் பண்றேன்னாங்க. போக்குவரத்து தொழிலாளர்களுடைய ரிட்டையர்மெண்ட் காசை 3 வருஷம் ஆச்சு, இன்னி வரைக்கும் அவங்களுக்கு கொடுக்க முடியல. ஒரு போனஸ் பேச்சுவார்த்தையை நடத்துறதுக்கு இவங்களால முடியல அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா வரிசையா சொத்து வரிய வந்து ஜாஸ்தி பண்ண மாட்டோம்னாங்க, வந்த உடனே ஜாஸ்தி பண்ணாங்க. மந்த்லி ரீடிங் எடுப்போம்னாங்க, ரீடிங் எடுக்காது மட்டுமல்ல அதோட பிரைஸை இன்க்ரீஸ் பண்ணாங்க.
இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க.
இப்படி இவர்கள் கிண்டிய அல்வா மெகா அல்வா. அந்த மெகா அல்வாவை மறைக்கிறதுக்கு ஏதேதோ சொல்லி மொத்தமாக ஒரு நெரேட்டிவை செட் பண்றதுக்காக இங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா டெல்லியில போய் போராட்டம் நடத்துவாங்க. ஆனால் இந்த ஆட்சி வருவதற்கு முன்னாடி இவங்க எப்படி தொடர்ந்து இங்க போராட்டம் நடத்தினாங்கன்னு பார்த்தோம்.
அதாவது இவங்க கொடுத்த வாக்குறுதிக்கு மக்களை ஏமாத்தினதுக்கு கையில வந்து 100 கிராம் பாக்கெட் அல்வா கொடுத்தா பத்தாது, மக்கள் வாயிலேயே போய் அல்வா கிண்டணும். அந்த அளவுக்கு கிண்டி இருக்காங்க. எந்த அளவுக்கு பொய் சொல்லி, அதாவது ஒவ்வொரு வார்த்தையும் அவங்க வாயை திறக்கிறது எல்லாமே பொய். ஏன் இப்ப நம்மளுடைய முதல்வர் வந்து வெளிநாடு பயணம் போயிட்டு வந்திருக்கிறாரு, முதலீட்டை ஈர்த்துட்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. 10 நாள் இருந்துட்டு வந்துட்டு சொல்றாரு, 3450 கோடிக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கேன்றாரு. அதுவும் இல்லாம அவங்க சொல்லக்கூடிய அந்த 4 கம்பெனியும் ஏற்கனவே Tamil Nadu ல இருக்கக்கூடிய கம்பெனி. எந்த ஒரு கம்பெனியா இருந்தாலும் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 5 வருஷத்துக்கு ஒரு முறை வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பான்ஷன் பிளான் இருக்கும். சோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கம்பெனியினுடைய விரிவாக்க திட்டம். சோ இதுக்கு எதுக்கு இவர் போனோம்? இது யார் அப்பன் வீட்டு பணம்? அதாவது அந்த எம்பி வந்து நாடாளுமன்றத்துல அவ்வளோ பேச்சு பேசுறாருல, இப்ப செலவு பண்ணிட்டு வந்தீங்களே, இது யார் அப்பன் வீட்டு பணம்? இதே பாத்தீங்கன்னா ஒரு 5-6 மாசத்துக்கு முன்னாடி யூபியில இருந்து ஒரு 4-5 IAS அதிகாரிகள் வந்தாங்க. Tamil Nadu ல வந்து ஒரு 4 நாள் இருந்து தமிழகத்துல இருக்கக்கூடிய பிசினஸ் மேனை வந்து அவங்க மீட் பண்ணி ஒரு 10,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டை Tamil Nadu ல இருந்து யூபிக்கு எடுத்துட்டு போனாங்க. இவர் இங்கே இருந்து இவரு இவருடைய மனைவி அப்புறம் ஒரு பெரிய கூட்டம், இவங்க எல்லாரும் வந்து இங்க இருந்து ஸ்பெயினுக்கு போய் 10 நாள் அங்க தங்கி அங்க இருக்கக்கூடிய கம்பெனில, அதாவது அவங்க மீட் பண்ண அந்த ஸ்பெயின் கம்பெனியோட ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்லாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா எல்லாமே Tamil Nadu டை சேர்ந்தவர்கள், தமிழ் பேசக்கூடியவர்கள். அந்த பேரெல்லாம் பாத்தீங்கன்னாலே தெரியும், எல்லாம் தமிழ்காரங்க. சோ அவங்கள எதுக்கு நீங்க அங்க போய் மீட் பண்ணணும்? இந்த பக்கத்துல இருக்கிற யூபியில இருக்கிற IAS அதிகாரி Tamil Nadu ல வந்து Tamil Nadu ல இருந்து 10,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டை யூபிக்கு எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய பிசினஸ் மேன் வந்து Tamil Nadu டிலேயே இருக்காங்க. ஏன் Tamil Nadu பிசினஸ் மேன் வந்து இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னா, நீங்க எதை இன்வெஸ்ட் பண்ணாலும் என்ன தொழில் செய்ய ஆரம்பிச்சாலும் முதல்ல ஒரு 30-40% இவங்க கையில கொடுத்துடணும். சோ அதனால அவங்க பண்றது இல்லை. என்னைக்கெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ பாத்தீங்கன்னா தமிழகத்துல அந்த தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது, அப்படியே ஸ்லோ டவுன் ஆயிடும். ஏன்னா எல்லாத்துலயும் மிரட்டுவாங்க, நீங்க எதை பண்ணாலும் மிரட்டல், எக்ஸ்பான்ஷன் பண்ணணுமா இது பண்ணு அதை பண்ணு, இந்த ஆடிட்டரை போய் பாரு, இவரை போய் பாரு, இந்த மினிஸ்டரை போய் பாரு, நீங்க எல்லாருக்கும் காசு கொடுத்து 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 ஃபைல் எல்லாம் மூவ் பண்ணி அவன் பிசினஸ் தொடங்குற நேரத்துல ஆட்சி வேற மாறிடும். இப்படித்தான் மாறி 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 இந்த திராவிட கட்சிகள், ஏன்னா அடுத்த குரூப் வந்துடும், அடுத்த குரூப் வந்து திருப்பி அவனுக்கு இன்னொரு டேர்ம் இதே மாதிரி இந்த பரோட்டோ சூரி மாதிரி எல்லாத்தையும் அடிச்சுட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணும். ஸோ இதனாலதான் தமிழகத்துல பாத்தீங்கன்னா இன்னொரு விஷயம் இவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க.
<laughs>
இது வந்து ரொம்ப சிரிப்பான விஷயம். அதாவது ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து சொல்லக்கூடிய பிரேசஸ் என்ன அப்படின்னா, வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது.
சார், இது வந்து முழுக்க முழுக்க அரசியல் தான், வேற ஒண்ணும் இல்ல. வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னா இதை வந்து அவங்க சொல்லியிருந்திருக்கணும், தெற்கு வாழ்கிறது வடக்கு தேய்கிறதுன்னு. ஏன்னா சுதந்திர காலத்துக்கு முன்னாடியில இருந்து முகலாய படையெடுப்புகள்ல இருந்து முழுக்க முழுக்க பாதிக்கப்பட்டவர்கள் அவர்கள் தான் சார். இன்னைக்கு இவர்கள் சொல்றாங்க, நீங்க பாத்திருப்பீங்க, கர்நாடகாவும் சரி Tamil Nadu சரி கேரளாவும் சரி ஒரே நேரத்துல எங்களுக்கு இவ்வளவு நாங்க வரி கொடுத்தோம், எங்களுக்கு இவ்வளவுதான் திரும்ப வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க, இவ்வளவுதான் வந்திருக்குதுன்னு சொல்றாங்க.
இல்ல அதை தான் நான் கேட்க வரேன். அதை தான் இந்த பாயிண்ட் தான் நான் கேட்க வரேன். அதாவது நீங்க வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறதுனா, தெற்குல வந்து உங்களுக்கு எந்த டெவலப்மெண்ட்டும் இல்ல, வடநாடுகள் தான் அதிகமா வந்து வளர்ந்துகிட்டு இருக்குன்னு. ஆனா இவங்க இன்னைக்கு பண்ற போராட்டம்லாம் என்னன்னா, நாங்க அதிகமா வரி கொடுக்குறோம். எப்படி நீங்க அதிகமா வரி கொடுப்பீங்க? உங்க ஸ்டேட் வளர்ச்சி அடைந்திருக்கு,
எப்படி வரி அப்ப அதிக அளவுக்கு இண்டஸ்ட்ரி இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு நீங்க டிஃபென்ஸ் காரிடார் எங்க கொடுத்திருக்கீங்க?
கரெக்ட். உங்க ஸ்டேட் வந்து வளர்ச்சி அடைந்திருக்கு, உங்க ஸ்டேட்ல நிறைய பிசினஸ் இருக்கு, உங்க ஸ்டேட்ல நிறைய ஃபேக்டரிஸ் இருக்கு, உங்க ஸ்டேட்ல நிறைய டெவலப்மெண்ட் நடந்திருக்கு. அப்பனா கடந்த ஒரு 50 ஆண்டு காலமா நம்ம ஸ்டேட் வளர்ந்திருக்கு. இவ்வளோ வளர்ச்சி அடைந்ததுக்கு காரணம் என்னன்னா, நான் வந்து bjp கவர்மெண்ட் மட்டும் சொல்ல, இதற்கு முன்னாடி இருந்த மத்திய அரசாங்கமும் இதை பண்ணிருக்காங்க. அதனாலதான் இந்த சதர்ன் ஸ்டேட்ஸ் வந்து வளர்ந்திருக்கு. வளர்ந்ததுனாலதான் இன்னைக்கு நீங்க அதிகமான வரி செலுத்துறீங்க. அதைத்தானே நீங்க சொல்றீங்க, நாங்க அதிகமா வரி செலுத்துறோம், ஆனா எங்களுக்கு மத்திய அரசாங்கம் கம்மியா கொடுக்குதுன்னு சொல்றீங்க. அப்போ நீங்க சொல்லக்கூடிய இவ்வளவு நாள் மக்களை ஏமாத்திய வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய பொய். இன்னைக்கு வரைக்கும் தெற்கு நல்லாதான் இருந்திருக்கு, வடக்கு தான் ஒரு சில இடத்துல வாழாம இருக்கு. அதனாலதான் மத்திய அரசாங்கம் இன்னைக்கு என்ன பண்றாங்க, ஈக்குவலைஸ் பண்ணி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அதாவது இன்னைக்கு ஒரு வீட்டுல வந்து 2 பசங்க இல்ல 3 பசங்க இருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு பையன் ரொம்ப நல்லா படிப்பான், ஒரு பையன் ஒரு சுமாரா படிப்பான், அவனுக்கு வந்து டியூஷன் போக வேண்டியது இருக்கும்.
ஐயே.
ஒரு பையன் ரொம்பவுமே நல்லா படிக்க மாட்டான், அவனுக்கு வேற ஏதாவது ஃபெசிலிட்டி இருக்கும். சோ 3 பேருக்கும் ஒரே ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியாது. யாருக்கு என்ன தேவையோ.
சார் நீங்க வந்து எங்கெங்கயோ போகாதீங்க சார், வேற வேற ஸ்டேட் அப்படிலாம் போகவே வேண்டாம். இதே Tamil Nadu ல பெரம்பலூர்ல என்ன வருமானம் வருது, அரியலூர்ல என்ன வருமானம் வருது, கோயம்புத்தூர் Chennai யில என்ன வருமானம் வருது?
கோயம்புத்தூர்
அப்ப நீங்க எங்க இருந்து எங்க குடுக்குறீங்க? அப்ப நீங்க டைரக்ட் டாக்ஸ் நீங்க எடுத்துக்கிட்டீங்க, இன்டைரக்ட் டாக்ஸ் எடுத்துக்கிட்டாலும் Chennai யும் கோயம்புத்தூரும் எவ்வளவு வருது, நீங்க இவங்களுக்கு என்ன செய்றீங்க? அப்ப பெரம்பலூர் அரியலூருக்கு நீங்க செய்யாமையே விட்டுறலாமான்னு நம்ம கேட்கணும்ல. Tamil Nadu ஐ பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா 3 வழிகள்லயுமே சென்ட்ரல் கவர்மெண்ட் மூலமாக ஒரு மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. அது நீங்க போர்ட்டாக இருக்கட்டும், ரயில்வேயா இருக்கட்டும், ஹைவே ரோட்ஸாக இருக்கட்டும். இந்த ஹைவே இன்னைக்கு நம்ம பேசுறோம்ல, இதை எப்ப செஞ்சாங்க? வாஜ்பாயோட பீரியட்ல கோல்டன் ட்ரையாங்கிள்னு அன்னைக்கு போட்ட அடித்தளம் இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்டு பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு இவ்வளவு கிலோமீட்டர்னு இருந்ததை எக்ஸாக்டா மோர் தென் 100% இவங்க அதிகரிச்சு
நீங்க வந்து இந்த ரோடுன்னு சொன்னதுனால இன்னொரு விஷயத்தையும் நான் ஆட் பண்ண விரும்புறேன். அதாவது இப்ப பாத்தீங்கன்னா கடந்த 10 வருஷத்துல ஒரு நாளைக்கு ஆவரேஜா நம்ம வந்து 27ல இருந்து 30 கிலோமீட்டர் போடுறோம் ஒரு நாளைக்கு. இதற்கு முன்னாடி நம்ம வந்து 60 வருஷமா, அதாவது 2014க்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா ஒரு தோராயமா 19,000 கிலோமீட்டர் ரோடு தான் ஹைவேஸ் வந்து நம்ம நாட்டுல இருந்தது. ஆனா 2014ல இருந்து இப்போ 24 வரைக்கும் அது வந்து கிட்டத்தட்ட 40,000 கிலோமீட்டர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்படியே 100% வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ஏர்போர்ட் ஆவரேஜா பாத்தீங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு 8 நியூ ஏர்போர்ட் தொடங்கி இருக்கிறோம். கடந்த 10 வருஷத்துல ஆவரேஜா ஒரு வருஷத்துக்கு 8 நியூ ஏர்போர்ட் வந்து தொடங்கி இருக்கிறோம்.
10 வருஷத்துல.
கல்லூரிகள், எத்தனை கல்லூரிகள், அதாவது ஆவரேஜா ஒரு நாளைக்கு 2 கல்லூரி வந்து ஓபன் பண்றாங்க.
சார் யூனிவர்சிட்டிஸே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா 390 யூனிவர்சிட்டிஸ் இந்த கடந்த 10 வருஷத்துல வந்திருக்கு அப்படிங்கறத நாம பார்க்கணும். ஐஐடியா இருக்கட்டும், எய்ம்ஸ் ஆக இருக்கட்டும், அந்த மாதிரி மெடிக்கல் காலேஜஸ் ஆக இருக்கட்டும், அப்படியே 100%.
தமிழகத்திலேயே 12 மெடிக்கல் காலேஜ் ஓபன் பண்ணாங்கல்ல, இது யார் ஓபன் பண்ணது? இது வந்து மத்திய அரசாங்கம் சப்போர்ட் பண்ணது தானே. மத்திய எங்களை புறக்கணிக்குது.
கண்டிப்பா சார். மத்திய அரசாங்கம் 60% சார். மத்திய அரசாங்கத்தோட நிதி 60%. இதை இவங்க மறந்துட முடியாது. நீங்க இன்னைக்கு வந்து வரி பணத்தை எங்களுக்கு கொடுக்கலன்னு சொல்றாங்கல்ல, அப்ப ரயில்வே போடுறது யாரு, ஹைவேஸ் போடுறது யாரு, இங்க வந்து மெடிக்கல் காலேஜுக்கு கொடுக்கறது யாரு, யூனிவர்சிட்டிஸ் கிராண்ட்ஸ் கமிஷன் சொல்றாங்க, யூஜிசில இருந்து ஃபண்ட் பண்றது யாரு? அப்ப இதெல்லாம் நீங்க கணக்கிலே எடுத்துக்க மாட்டீங்களா? இன்னைக்கு ரேஷன்ல போடுறீங்கல்ல அரிசி, இலவசமாக 25 கிலோன்றீங்கல்ல, அதுல மத்திய அரசோட பங்கு என்னன்னு சொல்லுங்க. சுகாதாரத்துறை இத்தனை நாங்க வந்து ஆரம்ப சுகாதார மையங்கள் வச்சிருக்கோம்னு சொல்றீங்கல்ல, அந்த ஆரம்ப சுகாதார மையங்களுக்கு 100% நிதி உதவி கொடுக்கறது யாரு? இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நீங்க எடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட்லோட கான்ட்ரிபியூஷன் எவ்வளவுங்கிறத நம்ம மறந்துட்டு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க.
இதெல்லாம் வந்து மறைக்கிறதும் மறக்கிறதும் இவங்க தான். மக்களுக்கு இன்னைக்கு நல்லாவே தெரியுது. நீங்க ரேஷன் கடையை பத்தி சொன்னீங்க. ரேஷன் கடையில கொடுக்கக்கூடிய அரிசியில 90% வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்குறாங்க. அதாவது மாநில அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா அதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. ஒரு மஞ்சப்பைய போடுறாங்க, அதுல அவங்க அப்பாவோட ஸ்டிக்கரை ஒட்டுறாங்க. ஸோ இதை மட்டும்தான் இந்த மாநில அரசாங்கம் செய்யறாங்க. அதாவது போர்ட், ஏன் இப்போ வந்து Chennai யிலேயே பாத்தீங்கன்னா எவ்வளவு போர்ட் எக்ஸ்பான்ஷன் பண்ணிருக்காங்க. ஓவரால் இந்தியால அந்த போர்ட் கெப்பாசிட்டி பாத்தீங்கன்னா 80% வந்து இன்னைக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ எப்படி ஏன் இந்தியா வந்து தொழில்ல முன்னேறி இருக்கு அப்படின்னா நம்பர் ஆஃப் ஏர்போர்ட்ஸ் வந்து அதிகமா பண்ணிருக்கிறாங்க. அதனால நிறைய கார்கோஸ் வருது. நம்பர் ஆஃப் அந்த போர்ட்டோட ஹேண்ட்லிங் கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால நிறைய வந்து பிசினஸ் வருது. ஸோ இதெல்லாம் மக்களுக்கு தெரியாது அப்படின்றதுனால இவங்க வந்து நாங்க 1 ரூபாய் கொடுத்தா எங்களுக்கு வந்து 10 காசு தான் வருது, 15 காசு தான் வருது அப்படின்னு பொய் சொல்றாங்க. ஏன்னா 1 ரூபாய் கொடுக்கறத மொத்தமா இவங்க கையில கொடுத்தாங்கன்னா இவங்க ரோடு போடும்போது அதுல 40% அடிப்பாங்க, இவங்க பிரிட்ஜ் கட்டும் போது 40%.
சூப்பரா சொன்னீங்க சார். இதுல முக்கியமான விஷயம், நம்ம சின்னவர் இளவரசர் வந்து சொல்றாரு, ஆயுஷ்மான் பாரத்ல செத்து போன ஒருத்தருடைய இதுல வந்து இத்தனை அக்கௌண்ட் கொடுத்திருக்காங்கன்னு. மக்கள் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து கொடுக்கக்கூடிய நிறைய நலத்திட்டங்கள் டைரக்டா அவங்க செய்யறது இல்ல, மாநில அரசின் மூலமாக செய்யறாங்க. ஜல் ஜீவன்ல நீங்க திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல என்ன பண்ணீங்க, மேல பைப்பை வச்சுட்டு அடியில கனெக்ஷன் கொடுக்காம விட்டீங்க. ஆயுஷ்மான் பாரத்துக்கு இங்க யாரு வந்து ஆளை சரி பண்ணி கொடுக்குறாங்க? மாநில அரசு கொடுக்குது. அப்போ மத்தியில வந்து ஒரு தப்பு நடந்தது அப்படின்னா அதற்கு காரணம் அந்தந்த மாநில அரசுகள்னு சிஏஜி சொன்னதை அப்படியே மறைச்சிருவாங்க. இதுதான் இங்க நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம். மத்திய அரசோட திட்டங்களை வாங்குற பணத்தை கூட ஒழுங்கா இங்க நிர்வகிக்க முடியாதவர்கள் அத யாரு கொடுத்தாங்கன்றத கூட மறைச்சு அவர்கள் மேல பழி போடுறது அப்படிங்கிறது இல்ல, உண்ட சோத்துக்கு ரெண்டகம் பண்றது அப்படிங்கிறது. கண்டிப்பாக அத மக்கள் புரிஞ்சுப்பாங்க. அந்த பிப்ரவரி 25ஆம் தேதி அன்னைக்கு இதுவரைக்கும் தமிழக தலைவர்கள் இல்ல, இந்தியாவிலேயே எந்த தலைவர்களும் எனக்கு தெரிஞ்சு மகாத்மா காந்திக்கு பிறகு அப்படின்னு சொல்றாங்க.
இவ்வளவு தூரம் நாடு முழுவதும் தமிழகத்துல வைகோ அவர்கள் நடந்திருக்கிறாங்க, நிறைய பேர் நடந்திருக்கிறாங்க. ஆனால் 234 தொகுதிக்கும் அது வந்து அந்த தொகுதியோட ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருந்ததுன்னா அந்த டிஸ்ட்ரிக்டோட ஹெட் குவார்டர்ஸ்க்கு போறது இல்ல, எந்த ஊருக்கு யாருமே இது வரைக்கும் போகலையோ அந்தந்த ஊர்களுக்கு கூட போய் அவ்வளவு பெரிய அந்த மக்களினுடைய அபிமானத்தையும் அன்பையும் மத்திய அரசோட திட்டங்களையும் எடுத்துட்டு போயிட்டு இருக்கிறாரு அண்ணாமலை அவர்கள்.
போக
அது வந்து இந்த மக்கள் புரிஞ்சுக்கணும். திரும்பவும் நான் வந்து இவர்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அடுத்த 5 வருஷமும் இது மாதிரி இவங்க வந்து பேட்டி கொடுக்கலாம், அங்க போய் கேன்டீன்ல நல்லா சாப்பிடலாம், இல்ல ஒண்ணு போல குடும்பம் குடும்பமாக வாரிசுகளாக உட்கார்ந்து இருந்துட்டு வரலாம். ஆனால் என்ன பயன் இருக்கு அப்படிங்கிறத இந்த 5 வருஷத்துல அவரவர்களுடைய தொகுதியில இவர்கள் ஓட்டு போட்டு வந்த எம்பிக்கள் எத்தனை பேர், என்னுடைய ஏரியால TR Balu அவர்கள் தான் எங்களுக்கு எம்பி, ஆனால் ஒரு முறை கூட எங்களுடைய பகுதிக்கு அவர் இதுவரைக்கும் வந்ததில்லை. ஓட்டு கேட்டு வரும் பொழுது மெயின் ரோடுக்கு வந்தாரு, ஆனால் நன்றி தெரிவிக்கிறதற்கு கூட அவர் இன்னைக்கு வரல. இதே மாதிரி ஒவ்வொரு மக்களும் இன்னைக்கு நம்ம வந்து அந்த மழை வெள்ளத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு தெரியும். அப்ப கூட மக்கள் எப்படி இருக்காங்கன்னு பார்க்க வராதவர்களுக்கு அவங்க திரும்ப ஓட்டை கொடுக்கணுமா அப்படிங்கிறத இந்த மக்கள் சுய சிந்தனையோடு ஓட்டளிக்கணும். அதற்கு இந்த February 25 அந்த டேட் வந்து மக்கள் மறக்க கூடாது. அது ஒரு மிகப்பெரிய மாற்றமாக தமிழகத்துக்கு அமையணும் அப்படிங்கிறது எல்லாருடைய விருப்பம். ஒரு சாமானியனாக நாம எல்லாருமே எதிர்பார்க்கிறது அதுதான்.
இல்ல, நிச்சயமா மக்கள் வந்து குறிப்பா தமிழகத்துல, ஏன்னா இந்தியா அளவுக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மீண்டும் வந்து modi அவர்கள் பிரதமரா வரப்போவது உறுதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். சோ அது என்னன்னா நம்பர் ஆஃப் சீட்ஸ் 400 வர போறாங்களா, 425 வர போறாங்களா, 450 வர போறாங்களா அப்படின்ற கணக்குக்கு இன்னைக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா தமிழகத்தினுடைய எம்பிக்கள் இதே இப்போ இருக்கக்கூடிய இதே எம்பிக்களை இவங்க தேர்ந்தெடுத்தாங்கன்னா, நீங்க சொன்னதுபடி கடந்த 5 ஆண்டுகள் அவங்க என்ன பண்ணாங்களோ, ஃப்ரீ பிளைட்டு, அங்க போனா மலிவு விலையில கேன்டீன்ல சாப்பாடு சாப்பிட்டுட்டு வாய்க்கு வந்ததை பேசிட்டு மக்களுக்கு ஒரு 10 பைசா கூட பிரயோஜனம் இல்லாம தான் இந்த எம்பிக்கள் 5 வருஷம் இருந்திருக்காங்க. சோ அதே நிலைமை நீட்டிக்க கூடாது அப்படின்னா மக்கள் வந்து சிந்தித்து செயல்படணும். நிச்சயமா இந்த முறை மக்கள் வந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்துவாங்க, ஒரு மாற்றத்தை வந்து தமிழகத்துக்கு கொடுப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட விடைபெறுவோம். ரொம்ப ரொம்ப நன்றி மேடம்.